எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அட நம்ம கோபாலு, என்ன தலையில இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்கா?
எங்கப்பா வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியல. கடன் தொல்லை வேற அதிகமா இருக்குது.
அண்ணா, உனக்கு பணம் பிரச்சனை தானே?
ஏப்பா அதேதான்ப்பா.
நான் சொல்ற லிங்க் டவுன்லோட் பண்ணு, அதுல எக்கச்சக்கமான ஆன்லைன் கேம் இருக்கு.
ஆ, லட்ச லட்சமா சம்பாதிக்கலாமா?
கோடி கோடியா லட்ச லட்சமா பணத்தை அள்ளாமண்ணா. இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
என்னப்பா கவரிங்கா?
கவனிங்களா? பவுன்னா நான் சொல்ற லிங்க் டவுன்லோட் பண்ண, லட்ச லட்சமா கோடி கோடியா பணத்தை அள்ளலாம்.
ஓ பவுனா, இந்தா லட்ச லட்சமா சம்பாதிக்கலாமா?
நிறுத்த, டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணாத, ஏந்திரி, ஸ்டாண்ட் அப்.
ஏன்னா
ஏன்னா
தம்பி இரு ஒரு நிமிஷம் இரு. உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது தம்பி இதை பற்றி. ஆமாம், என்ன கேம் விளையாண்டீங்க, எவ்வளோ சம்பாரிச்சிங்க, அந்த கேம் பேர் என்ன?
இது அது
அப்போ இவன் அந்த கேம் விளையாடல. இந்த கேமை விளம்பரப்படுத்துறதுக்கு எவ்வளோ வாங்கின அமௌண்ட்டு?
1.5 லட்சம் வாங்கிட்டேண்ணா.
1.5 லட்ச ரூபாய் நீ வாங்கிட்ட. நீங்கள் யூடியூப்பில் மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கீங்க.
ஆமாண்ணா,
உங்களை எவ்வளோ மக்கள் பார்க்குறாங்க, எவ்வளோ மக்கள் ரசிக்கிறாங்க, நீ நல்லவனு நம்புகிறாங்க.
ஆமாண்ணா.
ஆனால் இந்த சூதாட்டத்தை நீங்களே விளையாடுங்கன்னு மக்களுக்கு வந்து நீ ஊக்குவிக்கலாமா? நீ மட்டும் இல்லை, பெரிய பெரிய நடிகர்கள்ல இருந்து பெரிய பெரிய விளையாட்டுத்துறையில் இருக்க வீரர்கள் வரைக்கும் இந்த சூதாட்டத்துக்கு துணை போகிறாங்க. தங்கச்சி கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கிற பணம், வீட்டு பத்திரம், இதெல்லாம் அடகு வச்சு விளையாடுறாங்க. இந்த மாதிரிலாம் போகக்கூடாது. இதை ஒன்றும் தெரியாத மக்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லி அந்த கேமை விளையாடுறாங்க. இந்த கேமை நம்ம சப்போர்ட் பண்ணவே கூடாது. இது வந்து மக்களுக்கு ஒரு எதிரான ஒரு சூதாட்ட கேம். இது வந்து நம்ம வேண்டாம், பண்ண வேணாம்.
சரிண்ணா,
அண்ணா
புரியுதா? சொன்னா கேளு.
அப்படிலாம் இல்லைண்ணா, வேணா, நான் உனக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன்.
சரி, ஒரே ஒரு டைம் டைம்னா.
ஏய், இவ்வளவு சொல்றேன் என்னடா, இவ்வளவு சொல்றேன், அவன் கூட போயிட்டு இருக்கா, அவன் கூட போறேன் நில்றா.
அண்ணா.